நீங்கள் சக்சீட் ஆகணுமா சில விஷயங்கள், டாக் சாஃப்ட்லி. எவ்வளோ பெரிய விஷயத்தையும் நீங்களே பதறி சொன்னீங்கன்னா அது பதறலாக தான் முடியும். பதறின காரியம் சிதறும். சாஃப்டாக சொல்லுங்க. ஈட் சென்சிபிளி. என்ன நமக்கு உடம்புக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காது எல்லாத்தையும் யோசிச்சு இப்போ சாப்பிட்டா சரியாக இருக்குமா, சாப்பிட்டா சில சாப்பாடு சாப்பிட்டா தூக்கம் வரும், அப்போ நமக்கு வந்து அதெல்லாம் சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா அப்படின்னு யோசித்து சென்சிபிளாக சாப்பிடணும். ப்ரீத் டீப்லி. நல்ல 16 பெற்று பெருவாழ்வாழ்னு 16 இன்ச்சுக்கு உள்ள நல்ல டீப்பாக நம்மளோட டீப்பாக இழுக்கணும். நம்மளோட மூச்சை அப்படின்னு நாபிக்கமலம் வர இழுத்துட்டு விடணும். எப்போவுமே அரைகுறையாக விடக்கூடாது. ஸ்லீப் சஃபிஷியன்ட்லி. எந்தெந்த வயசுக்கு எவ்வளோ நேரம் தூங்கணும்னு இருக்கு அது கரெக்டாக தெரிஞ்சுட்டு அழகாக தூங்கி எழுந்துருணும். அதை விட ஒன்றும் பெரிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்போ தான். Dress professionally. நீ வீட்டில் என்னத்தையோ போண்டால அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டோம்னா அதுலேயே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துடும், ஒரு நோயும் வராது. ஹாப்பினஸ் வந்து என்ன பண்ணணும்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். ப்ரொஃபஷ்னலாக எப்போவும் ட்ரெஸ் பண்ணிக்கணும். நம்ம ப்ரொஃபஷனலோ இல்லையோ, ஆனால் ப்ரொஃபஷனலாக எப்போவுமே ட்ரெஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஸ்பெண்ட் இன்டெலிஜென்ட்லி. நம்மளோட இன்டெலிஜென்ட் பீப்புளோட நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ it will be a qualitative time. தெரிஞ்ச கதை தானே. சும்மா புத்தி இல்லாதவர்கள்ட்டெல்லாம் போய் பேசிட்டு ஆர்கியூ பண்ணிட்டு அதெல்லாம் வேண்டாம். Silence is a best language for fools. அவள்லாம் தூக்கி போட்டு நமக்கு இன்டெலிஜென்ட்டாக யார் பேசுகிறா, நம்ம வேவ் லென்த்தில் யார் இருக்கா, யார்கிட்ட பேசினா நமக்கு சந்தோஷமாக இருக்குது, விஷயம் கிடைக்கிறது, மேலே மேலே முன்னேற முடியும், அவங்களையும் முன்னேற்றி நம்மளும் முன்னேற முடியும். அந்த மாதிரி அந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். ஊர்வம்பு அடிக்கெல்லாம் வந்து டைமே ஸ்பெண்ட் பண்ணாதீங்கோ, வேஸ்ட். ஓகே, அடுத்தாப்பில் என்னென்னா வந்து ஆக்ட் ஃபியர்லெஸ்லி. ஒரு காரியத்தில் இறங்கிட்டோம், நம்ம அதை பண்ணணும்னு இறங்கிட்டோம், அப்புறம் என்ன பயம் கிழியறது, நமக்கு நம்ம இருக்கோம், இறங்கி பண்ணிடணும். அடுத்தாப்புல ஒர்க் பேஷண்ட்லி. ஒரு வேலை பார்க்கணுன்னா பட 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 தட தட தடன்னு பண்ணி எல்லாத்தையும் போட்டு உடச்செல்லாம் தள்ளக்கூடாது, பொறுமையாக வேலையை பார்க்கணும். அடுத்தாப்புல திங்க் க்ரியேட்டிவ்லி. எப்போ பாரு எதையாவது திங்கிங் பண்ணு, சும்மா வாட்டர் திங்கிங் பண்ணக்கூடாது. அவன் அதை பண்ணான், இவன் இதை பண்ணான், நம்ம அப்படி பண்ணிட்டோமே, அப்படி இப்படி பண்ண, no no past no future, ரெண்டுமே நம்ம கையில் இல்லை, ப்ரெசண்ட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ராத்திரி நம்ம செத்து போனால் கூட நம்ம வந்து திங்க் க்ரியேட்டிவாக எதையாவது பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். அதாவது இன்றைக்கி ராத்திரி நமக்கு உறுதி கிடையாது, இதுதான் உண்மை. இதுக்கு எதுக்கு நம்ம வந்து பெரிய பிளான்னு இல்லை பழசை நினச்சி கவலை, கர்மா கழட்டி விடுங்க, அவ்வளோதான், ஜாலியாக இருங்கோ. அடுத்தாப்புல வந்து பிஹேவ் டீசென்ட்லி, அது ரொம்ப முக்கியம். டீசன்சின்னா என்னென்னா 4 பேர் ரசிக்கிற மாதிரி இருக்கணும், கோமாளியாக இருக்கக்கூடாது 4 பேர் நடுவில், அவ்வளோதான். டீசெண்டாக பிஹேவ் பண்ணிட்டு வந்துடணும். ஒன்றும் தெரியலையா ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துடணும், அவ்வளோதான். அடுத்தாப்புல என்னென்னா ஏர்ன் ஹானஸ்ட்லி. நம்மளால் முடிஞ்ச அளவு என்ன பண்ணணும், நேர்மையாக சம்பாதிக்க பார்க்கணும். அடுத்தவனை அடித்து என் பணத்தை அடிச்சுன்னு போயிட்டான்ல, அவன் எப்படி வாழ்ந்துடுறான்னு பார்ப்போம். நான் அவன் வயிறு எரிஞ்சு இதெல்லாம் நமக்கு வேண்டாம். 10 ரூபா கிடைச்சாலும் நமக்கு நியாயமாக நேர்மையாக நம்மளோட கூலியாக கிடைச்சா போதும், அவ்வளோதான். எவ்வளோ கோடி இருந்தாலும் என்ன, முந்திரி பருப்புலையா நம்ம சாம்பாரை வச்சு சாப்பிட போகிறோம்? துவரம் பருப்பில் தான் சாப்பிட போகிறோம். அதனால் என்ன பண்ணணும்? இருக்கிறது போதும், சாப்பிட்டு கம்முன்னு இருப்போம். இப்போது இந்த அவதாரங்களை பற்றி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்னது? மச்ச அவதாரம். தாயின் வயிற்றிலிருந்து ரத்தமோடு ரத்தமாய் நீந்தி வந்து பிறந்தது மீன். கூர்ம அவதாரம் என்ன பண்ணுறது? மூன்றாம் மாதம் தலை தூக்கி பார்ப்பது ஆமை. வராக அவதாரம் 6ஆம் மாதம் முட்டி போட்டு 4 கால்களில் நிற்பது பன்றி. நம்மளோட ஒரு ஒரு ஆக்ஷனாக நினச்சிட்டே வாங்கும் நான் சொல்ல சொல்ல. நரசிம்ம அவதாரம் 8ஆம் மாதம் உட்காந்து கையில் கிடைச்சதை கிழிக்கிறது, அழகாக பண்ணும் அது நரசிம்மம். அடுத்து வாமன அவதாரம். ஒரு வயதில் அடிமேல் அடி வைத்து நடக்கிறது யாரு? வாமனன். பரசுராம அவதாரம். வளர்ந்த பின் தாய் தந்தையருக்கு கடமையாற்றுறது என்னன்னா பரசுராம அவதாரம். ராம அவதாரம் அது என்னன்னா திருமணமாகி ஒருவனுக்கு ஒருத்தின்னு கற்பு நிலையில் குடும்ப கடமையாற்றுவது பலராம அவதாரம். பலராம அவதாரத்தில் என்ன பண்ணுறான்? இல்லறவாசியாய் உடன் பிறந்தோர் சுற்றார் ஊரு உலகோருக்கு கடமையாற்றுறது என்னது? பலராம அவதாரம். கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரம் என்ன? முதுமையில பற்றற்று இறை உணர்ந்து அடுத்த சந்ததிக்கு உபதேசித்துட்டு வழிகாட்டுறது. இதுதான் எல்டர்லி பீப்புள் செய்ய வேண்டிய வேலை. வேற எந்த வேலையும் அவளுக்கு வேண்டாம். இதை பண்ணிட்டு இருந்தாலே குடும்பம் சேமமாக இருக்கும். கல்கி அவதாரம். இறைநிலையில் ஒன்றி கலந்து எல்லாவற்றிலும் தன்னையும் தன்னுள் எல்லாவற்றையும் காணும் அறிவின் முழுமையாம் முக்தி பெறுறது. அதுக்கப்புறம் இருக்கப்படாது. இத்தனை அவதாரம் நம்மளே எடுத்துட்டு போய் சேர்ந்துடும். உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா? நம்ம எண்ணம் தான் நமக்கு நம்பியார். நம் எண்ணம் தான் முதல் எதிரி. அது என்னன்னா பயம். என்ன நடக்குமோன்னு பயப்படுறதை விட நடக்கிறது நடக்கட்டும் ஐயான்னு தைரியத்தோடு இருந்தால் நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். பண்ணி பாருங்க.